உலகில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் பொங்கல் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ் திரை பிரபலங்கள் தங்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ள புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளனர். நடிகர் தனுஷ் குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயன் தன் குடும்பத்தினருடன் அழகான புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளார். மற்றும் நடிகை நந்தினி என்ற மைனா அவர்கள் குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடியுள்ளார். மற்றும் ரித்திகா தமிழ்செல்வி தன் கணவருடன் மற்றும் தம்பியுடன் பொங்கல் பண்டிகை கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் யோகி பாபு தன் அழகான குடும்பத்துடன் புகைப்படத்தை எடுத்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளார். மற்றும் நடிகர் அருண் விஜய் தன் அழகான குடும்பத்துடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் விஜய் தேவரகொண்டா தன் குடும்பத்துடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் ஜெயம் ரவி மற்றும் அசோக் செல்வன், கீர்த்தி பாண்டியன் மற்றும் ஆர்ஜே பாலாஜி அவர் மனைவியுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். மற்றும் சீரியல் நடிகை காயத்ரி யுவராஜ் அவர்கள் குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகை கொண்டாடியுள்ளனர். மற்றும் அமலாபால் தன் தல பொங்கலை தன் கணவருடன் கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் கதிர் அவர்களுடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளார். மற்றும் நடிகர் ரெடின் கிங்ஸ்லி சங்கீதா தன் தல பொங்கலை கொண்டாடி புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளனர். மற்றும் சிநேகன் கன்னிகா அவர்கள் தன் பொங்கலை கொண்டாடியுள்ளனர். மற்றும் வரலட்சுமி சரத்குமார் அவர்கள் தன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியுள்ளனர்.